வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம விஜய் சார் அவர்கள் தனியாக விமானத்தை பயன்படுத்தி வருகிறார். அதனோட விலை என்ன, அதனோட வாடகை என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க. தமிழ் சினிமாவில் த உச்ச நட்சத்திரமாக இருக்கும் தளபதி விஜய் அவர்கள் தன்னுடைய சினிமா வாழ்க்கைக்கு எண்டு கார்டு போட்டுவிட்டு அரசியலில் களமிறங்கியுள்ளார். இதைத் தொடர்ந்து அவர் தனது ஜனநாயகம் படத்தின் படப்பிடிப்பிற்காக மதுரை விமான நிலையத்தில் விமானத்தில் ஒன்றில் தனி பயணியாக வந்து இறங்கியுள்ளார். இதில் பத்திரிகையாளர்கள் பேட்டி எடுக்கையில், இந்த விமானத்தை பற்றி பேட்டி எடுக்கையில் அவர்களுக்கு அறியப்பட்டது என்னவென்றால், தனது தனி பயணத்திற்காக அவர் ஒரு விமானத்தை வாங்கியுள்ளார் எனவும், அந்த விமானத்தின் விலை எட்டு கோடி ரூபாய் என்றும், அதன் ஒரு நாள் வாடகை பதினாலு லட்சம் எனவும் அறியப்பட்டு வந்துள்ளது. மேலும் அவர் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் தனியாக பயணிக்கவே அந்த விமானம் கொண்டு வரப்பட்டுள்ளதாக அவ அவரின் அவரை பேட்டி எடுத்த பத்திரிகையாளர்கள் கூறியுள்ளனர். மேலும் இது மாதிரியான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.